அன்பின் வணக்கம். தேன்கூடு வழங்கும் leo tolstoy எழுதிய போரும் வாழ்வும் ஆடியோ நாவல். மொழிபெயர்ப்பு டி எஸ் சொக்கலிங்கம். அன்பின் வணக்கம். leo tolstoy எழுதின war and peace, அதாவது போரும் அமைதியும் தமிழில், அல்லது போரும் வாழ்வும், அந்த புத்தகத்தினுடைய பா பகுதி, பாகம்னு சொல்லலாம், பகுதியும் சொல்லலாம். பகுதி மூன்று புத்தகம் இரண்டுடைய சுருக்க உரை தான் இது. ஆனா பாவ்லாவ்னோட விருந்து வந்து நிறைய இடங்கள்ல நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம். புத்தகத்தில் முதல் முதல்லையே அதில் தான் ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி ஒரு விருந்தில் தான் இந்த புத்தகத்தை ஆரம்பிக்கிறாங்க. அதில் சில முக்கியமான கேரக்டர்ஸை இன்ட்ரோ பண்ணுறாங்க. இதற்கு பிறகு வந்து இந்த குட்டுஜோவுக்கிட்ட இருந்து கடிதம் வருது சக்கரவர்த்திக்கு, ஜார் சக்கரவர்த்திக்கு. இந்த மாதிரி ஏன் மாஸ்கோவை கைவிட்டோம், எதனால் இது நடந்தது அப்படிங்கிற விளக்கம் சொல்லப்படுது. ஜார் வந்து ரொம்ப மனசு உடைஞ்சு போயிடுறாரு, ரொம்ப கலங்கி போயிடுறாரு. அவரால் அதை தாங்க முடியல. இருந்தாலும் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவர் யோசிக்கிறாரு. மக்களோட மனநிலை ஒரு பக்கம் எப்படி இருக்குது, மாஸ்கோ கைவிடப்பட்டது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து பீட்டர்ஸ்பர்க் இயல்பாக இயங்குறது. ஸோ இது ரெண்டையுமே கலந்து leo tolstoy சொல்லியிருக்கார். இதற்கு இடையில கதையில் என்ன நடக்குதுன்னா, நிக்கலஸ் வந்து ஏற்கனவே மேரியை காப்பாற்றினார்னு ஒரு கதை சொல்லியிருக்கோம் இல்லைங்களா, ஒரு இடத்துல சொல்லியிருக்கோம் இல்லையா. இப்போ இந்த நிக்கலஸையும் மேரியும் ஜோடி சேர்க்கலாம் அப்படின்னு நிக்கலஸோடைய அத்தை வந்து ஒரு திட்டம் தீட்டுறாங்க. ஏற்கனவே நிக்கலஸ்க்கு மேரியை பிடிச்சிருக்கு, மேரிக்கு நிக்கலஸை பிடிச்சிருக்கு. ஆனால் நிக்கலஸ்க்கு என்ன அப்படின்னா, நிக்கலஸ் ரஸ்டோவ் அவருக்கு வந்து சோனியாவுக்கு கொடுத்த வாக்கு தான் டிஸ்டர்பிங்காகவே இருக்குது. இந்த சமயத்தில் இப்போ சரியா தப்பான்னு ஒரு குழப்பத்தில் இருக்கும் பொழுது, ஆனாலும் பெரியவங்க சொல்கிறாங்கல்ல நம்ம கேட்கணும்ல அப்படின்னு சும்மா அந்த ஒரு ஒரு என்ன சொ ஒரு கண் துடைப்பாக அவர் வந்து பெரியவங்க சொல்கிறத கேட்குற மாதிரியும் விதியை நம்புகிற மாதிரியும் சும்மா அவராக அவருக்கு பேசிக்கிறாரு. இந்த சமயத்தில் இந்த பக்கம் ரஸ்டோ வீட்டில் என்ன நடக்குதுன்னா, நட்டாஷாவும் ஆண்ட்ரூவும் இப்போ ஒன்றா இருக்கிறாங்க. ஒன்றா இருக்காங்க இந்த சென்ஸ் அவர் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாரு. இவங்க வந்து சிசுருச்சை, அதாவது சிகிச்சைக்கு உதவி உதவியாக கூட இருக்காங்க, டேக் கேர் பண்ணிக்கிறாங்க இல்லையா. இப்போது இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு வேலை ஆண்ட்ரூ சரியானா நட்டாஷாவும் ஆண்ட்ரூவும் சேருவாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா அவங்களுடைய குல வழக்கப்படி அல்லது கலாச்சாரத்தின்படி பண்பின்படி மேரியும் நிக்கலஸும் சேர முடியாது. இந்த சிக்கல் அவங்கக்கிட்ட இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டு வழக்கப்படி ஆக்சுவலாக அவங்க ரெண்டு பேரும் சேரலான்ற மாதிரி இருக்கும். ஆனால் ருஷ்ய நாட்டு வழக்கப்படி அந்த மாதிரி சேரக்கூடாது. அப்போது இவங்களுக்கு வந்து இவங்க அந்த ஒரு மனநிலையில் இருந்தாலும் ஆண்ட்ரூ பொழைக்க மாட்டார் அப்படின்னு ஒரு நம்பிக்கையும் கோமகளுக்கு இருக்கிறதுனால சோனியாவை வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க, நீ வந்து இதிலேருந்து விலகணும் அப்படின்னு பயங்கர கோவத்தை காமிக்கிறாங்க. எதுலேருந்து அப்படின்னா நிக்கலஸோட பழகுவதிலிருந்து. சோனியாவுக்கு வந்து ஒரே குழப்பமாக இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து இந்த குடும்பம் தான் நம்மளை எடுத்து வளர்த்தது, அதனால இந்த குடும்பத்துக்கு உண்மையாக இருக்கணுமா இல்லை உயிருக்கு உயிராக நேசிக்கிற நிக்கலஸ்க்கு உண்மையாக இருக்கணுமான்னு தெரியாமல் கோமகளுடைய தொந்தரவும் தாங்க முடியாமல் ஒரு கடிதம் எழுதுறா. அந்த கடிதத்தில் உன்னோட முடிவு எதுவோ அந்த முடிவுக்கு நான் கட்டுப்படுறேன், நீ எடுத்தால் சரியாக தான் இருக்குன்ற மாதிரி பட்டும் படாமல் விடுதலை அளிப்பது போல், அதாவது நம்ம நிச்சயதார்த்தம்ன்ற ஒரு விஷயம் இருந்தது இல்லையா, அதுலேருந்து நான் உனக்கு விடுதலை கொடுக்குறேன், உனக்கு பிடிச்சதை நீ தேர்ந்தெடுக்கலாம். ஏன்னா அவளுக்கு ஒரு சின்ன நம்பிக்கை, இருக்கலாம் ஒருவேளை. அதாவது நிக்கலஸ் தன்னை விட்டு போகமாட்டார்னு நம்பி அப்படி எழுதுனாங்களா, இல்லை ஆண்ட்ரூ பொழைச்சிருவாருன்னு நம்பி அப்படி எழுதுனாங்களான்னு நமக்கு தெரியாது. ஆனால் சோனியா அப்படி எழுதிடுறாங்க. இதுக்கு ஆப்போசிட்டாக இந்த லெட்டரை பார்த்த உடனே இவர் ரொம்ப சந்தோஷமாயிடுறார். எது ஒன்று வந்து இவரை தடுத்து நின்றதோ அது தன்னிலிருந்து விலகி விட்டதாகவும் தனக்கு சுதந்திரம் கிடைத்து விட்டதாகவும் இனிமே வந்து நம்ம வந்து மேரியை திருமணம் செஞ்சுக்கிறதுலையோ காதலிக்கிறதுலையோ எந்த தடையும் இல்லை. ஏற்கனவே அவர் அதுக்கு தான் ரெடியாக இருந்தார். இப்போ அது இன்னும் சந்தோஷமாக அவர் அதை செய்யலான்ற முடிவெடுக்கிறதை போல் அந்த இடத்துல டால்ஸ்டாய் சொல்கிறார். இது நடந்துட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் பியர் வந்து கைது செய்யப்பட்டார்னு நம்ம முன்னாடி சொல்லியிருந்தோம் இல்லைங்களா. அவர் எங்கே இருக்கார், என்ன பண்ணிட்டு இருக்காரு, அவரை வந்து குற்றவாளியாக சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் டாவுட் வின்னு ஒருத்தர் வந்து விசாரணை பண்ணுறாரு. எல்லாருக்கும் கொலை த மரண தண்டனை கொடுத்துட்றாரு. அதில் இவரும் இருக்கார், பியரும் இருக்கார். மரண தண்டனை விதிக்கப்பட்ட இடத்துக்கு போகிறாங்க. ஒவ்வொருத்தரையாக ஜோடி ஜோடியாக சுட்டு கொல்றாங்க. அதில் ஆறாவது நபராக இருக்கக்கூடிய பியரையும் அடுத்து சுட்டு கொள்ளுவாங்க அப்படின்னு நினைக்கும் போது அவரை மட்டும் கொண்டு போய் ஏற்கனவே இருக்கக்கூடிய மரண தண்டனை விதிக்கப்பட்ட கைதிகள்லாம் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பழ ஒரு பழமையான ஒரு பாலடைஞ்ச மாதா கோயிலில் விட்டுறாங்க. ரொம்ப இருளான ஒரு இடம். அங்கே தான் கைதிகள்லாம் வச்சுருக்காங்க. அங்கே வந்து பிளாட்டான் கராட்டியாவுன்னு ஒரு கேரக்டரை வந்து அவர் சந்திக்கிறார். அந்த கேரக்டர் நிறையா நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கேரக்டராக இருக்குது. ஒரு விவசாயி, அவர் தொடர்ந்து பேசுகிறாரு, ரொம்ப வெகுளியாக இருக்கார், தனக்குள்ளே எதையுமே வச்சுக்காம நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கார், பாடுறாருன்னு சொல்லிட்டு அந்த கேரக்டரை வந்து ரொம்ப அழகாக வந்து இந்த கதையிலே ஒரு ரொம்ப அழகான ஒரு கேரக்டராக டால்ஸ்டாய் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. த்ரூ பியர் பியர் மூலமாக நமக்கு பியர் மூலமாக நமக்கு அந்த கதாபாத்திரம் ரொம்ப அழகாக வந்து சொல்லப்படுது. அந்த கதாபாத்திரோட இவர் சேர்ந்து இருக்கும் பொழுது இவரை விட்டு போனால், அதாவது பியரை விட்டு போனால் பிளாட்டோன் வந்து வருத்தப்பட மாட்டார் அப்படின்னு இவருக்கு புரிய வருது பியருக்கு. ஸோ அன்புனா என்ன, அது எந்த எல்லையில் இருக்கலாம், அது எந்த அளவுக்கு அழகானதுன்னு அவருக்கு புரிய வர்றதுக்கு பிளாட்டோன் வந்து ரொம்ப உதவிகரமாக இருக்கிற மாதிரி இவருக்கு தோணுது. அதனால தானும் பிளாட்டோனை பிரிந்த பிறகு வருத்தப்படக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவு அவர் எடுக்கிறார். இது பியர் பக்கம் நடக்கிற கதை. இன்னொரு பக்கத்தில் என்ன நடக்குதுன்னா, இந்த பக்கம் நிக்கலஸ் வந்து போய் நிக்கலஸ்க்கு தெரிய வந்துடுது அந்த சோனியா லெட்ரு வந்ததில். அப்போ அவங்க அம்மாவும் ஒரு லெட்ரு எழுதியிருப்பாங்க. அதன் மூலமாக என்ன தெரிய வந்துடும்னா, ஆண்ட்ரூ வந்து இவங்க வீட்டில் தான் இருக்கார் அப்படின்றது. இதை சாக்கா வச்சுக்கிட்டு மேரி வீட்டுக்கு போய் நிக்கலஸ் வந்து ஆண்ட்ரூ வந்து எங்கள் வீட்டில் தான், ரஸ்டோவ்கள் வீட்டில் தான் இருக்கிறாருன்னு சொன்ன உடனேயே எந்த விதமான யோசனையும் முன் யோசனை எதுவுமே இல்லாமல் சட்டுன்னு மேரி என்ன பண்ணுறாங்கன்னா, யாராஸ்லோ அப்படின்ற யாராஸ்லோவான்றது தான் அந்த அவங்க இருக்கிறாங்க ரஸ்டோவ்கள் இப்போ அந்த இடத்துக்கு உடனடியாக குட்டி நிக்கலஸை அந்த வாத்தியார் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வேலைக்காரிகளோட கிளம்பி போகிறா. அங்கே போனதுக்கு பிறகு கோமகள் இவளை பார்த்தோன்னு பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா இவளும் நிக்கலஸும் சேர்ந்தா இவன் பெரிய பணக்காரி. ஒரு பணக்கார பொண்ணை வந்து திருமணம் செஞ்சால் தன்னுடைய மகனுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும், தன்னோட குடும்ப பிரச்சனையும் தீருன்றதுனால தான் அவங்க சோனியா வேணாம் அப்படின்னு ஆரம்பத்துலேருந்து சொல்கிறாங்க. இப்பையும் அதே தான், மேரியை பார்த்தோன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுறாங்க. சோனியாவுக்கு ஒரு ஒரு எப்படி இருந்தாலும் சோனியாவுக்கு பிடிக்காது தானே, ஏன்னாக நிக்கலஸை வந்து கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்க நான். இப்போ இந்த பொண்ணு மேரி இறங்கணுன்னு சோனியா பார்க்கும், அவளுக்கு ஏதோ ஒரு சின்னதாக ஒரு ஒரு நெகட்டிவ் ஃபீலிங் வரும். அது என்னன்னு அவளுக்கு சுத்தமாக புரியாது. ஆனால் மேரியும் நட்டாஷாவும் பார்க்கும் பொழுது அவங்க ரொம்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்த உடனே உணர்ந்துடுறாங்க தன்னுடைய தாங்க ரெண்டு பேர் தான் அந்தரங்கமாக ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி. ஏன்னா வந்து நட்டாஷா ஆண்ட்ரூ மேலே உயிரே வச்சிருக்கிறா, மேரியும் அதே தான் தன் சகோதரன் மேலே உயிரே வச்சிருக்கிறா. ஸோ அவங்க ரெண்டு பேரும் ஒரே சேலிங் இன் சேம் போட் மாதிரி ஒரே இமோஷனில் இருக்காங்கன்றதை பார்த்த உடனே புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ வந்து அவள் கேட்குறா, எப்படி இருக்கார் ஆண்ட்ரூ எப்படி இருக்காருன்னா, அவளால் தெளிவாகவே சொல்ல முடியல. பொழைச்சிருவாருன்னு சொன்னாங்க, ஆனால் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் இது நடந்ததுன்றா. அது என்னது அப்படின்னோடனே அதை அவளால் சொல்ல முடியல. இப்போ நேரில் போய் பார்த்தா அவர் ரொம்ப தெளிவாக இருக்க மாதிரி இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னா, மரணத்தோட போராடிக்கிட்டே இருந்த ஆண்ட்ரூ ஆண்ட்ரூக்கு வந்து நட்டாஷா திரும்ப கிடச்சிது, மீண்டும் தன்னோட வாழ்க்கை ஆரம்பமாயிருன்ற ஒரு நம்பிக்கை இதெல்லாம் இருந்தது. ஆனால் இன்னொரு சமயம் இன்னொரு பக்கத்தில் மரணம்ன்றது தான் சரி அப்படின்னு ஒரு பக்கம், வாழ்க்கைனா என்ன, மரணம்னா என்ன, வாழ்தல்னா என்ன, நிறைய ஆன்மீகம்னா என்ன, ஆத்மார்த்தீகம்னா என்ன, நிறைய குழப்பங்கள் இருக்கும் பொழுது ஒரு கனவின் மூலமாக அவருக்கு வாழ்க்கை என்பது என்னன்னு அவரை பொறுத்த மட்டிலும் ஒரு தெளிவு பிறக்கிறது. அந்த தெளிவு பிறந்ததுலேருந்து அவருடைய முகம் வந்து தெளிவாயிடுது. ஸோ அணைய போகிற ஜோதி ரொம்ப அற்புதமாக எரியும் அப்படிங்கிற மாதிரி அவர் மரணிக்க போகிறாருன்றது முழு முடிவாக அவரோட முகத்தில் தெரிஞ்சிருது. அதை தான் இது ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்ததாக நட்டாஷா சொன்னதை மேரி வந்து ஆண்ட்ரூவை பார்த்தோன்னே புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் சேவை செய்கிறாங்க. குழந்தை நிக்கலஸை கொண்டு வராங்க. நிக்கலஸ் பயப்படுறான் அப்பா கிட்ட வர்றதுக்கு. அவர் ஆசீர்வாதம் மட்டும் பண்ணுறாரு. அவர் இந்த இகலோகத்தில் இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எது ஒன்னோடும் தொடர்பிலிருந்து வெளியே போனதாக அவர் உணர்ந்துட்டார். அது அவரோட செயல்களில் எல்லாரும் பார்க்குறாங்க. இதில் ஆண்ட்ரூவோட மனநிலை எப்படி இருக்குது, கோமகளோட மனநிலை எப்படி இருக்குது, நட்டாஷா, மேரி, இந்த பக்கம் சோனியா, எல்லாருடைய மனநிலையும் காட்டுறாங்க. இறுதியாக இளவரசர் ஆண்ட்ரூ புல்கான்ஸ்கி மரணம் அடைகிறார். அவரின் மரணத்தோடு இந்த பகுதி மூன்று புத்தகம் இரண்டு நிறைவடையுது. மீண்டும் அடுத்த நூலில் நம்ம சந்திக்கலாம். அடுத்த நூலில் சந்திப்போம். அன்பின் வணக்கம்.